ஆராதனை, காலை ஜெபம், பாட்டு பாடி வேதம் வாசித்து தியானித்து ஜெபிக்கணும். இதுதான் ஐந்தாம் சங்கீதத்தின் தலைப்பு. எத்தனை பேர் அந்த மாதிரி பாட்டு பாடி ஆராதனை செய்து வேதத்தை தியானித்து நாம் ஜெபிக்கிறோம்? யோசித்து பாருங்கள்ல. ஐந்தாம் சங்கீதத்திலே அப்படி ஒரு பாடலை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதற்காக வைத்திருக்கிறார்? ஏன் பாடணும்? ஏன் எழுந்திருக்கணும்? ஏன் தியானிக்கணும்? இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய துன்பங்கள் அநேகமா இருக்கிறது, உபத்திரவங்கள் அநேகம், பிசாசின் கிரியைகள் ஏராளம், வேதனைகள் எக்கச்சக்கம், துன்பங்கள் கொடுமையா இருக்கு. நம் தலைமையிலே சத்துருக்கள் ஏறி போறாங்க. கடன் சுமை பாரம் தாங்க முடியல. பிள்ளைகள் பற்றிய பாரம் நெஞ்ச அடைக்குது. பிள்ளைகள் செட்டில் ஆகல, திருமணம் ஆகல, வேலை கிடைக்கல, உயர்வு வரல, பாஸ் பண்ணல. பிள்ளைகள் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைகள். பெற்றோர்கள் எடுத்துக்கொண்டா அவருடைய வியாதி, பலவீனம், நோய்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள். அதனால நம்ம ஜெபம் பண்ணாதான் ஒரு தீர்வு கிடைக்குமே தவிர சும்மா இருந்தா ஒன்றும் கிடைக்காது.